அனைவருக்கும் வணக்கம். குனிந்து கொதித்து கொண்டிருந்த நெய்க்கஞ்சியை கிளறக்கூட முடியாதபடி ஈரவிறகின் புகை அவருடைய முகத்தை தாக்கியது. நன்றாய் எரியாத அடுப்பை மூச்சை பிடித்து கொண்டு ஊதி நிமிர்ந்தபோது புகையின் காரணமாக அவருடைய கண்களும் எரிந்தன. வயிறும் மனசும் காய்ந்து எரிந்த வெப்பம் தாங்காது கண்களில் நீரும் திரண்டது. வாய்விட்டு அழுதாள். அதே அறையில் ஓரமாக படுத்திருக்கும் கணவனான விஸ்வத்துக்கு கேட்டு விடுமோ என்ற நினைப்பில் வெட்டி கொண்டு எழுந்த கேவலை அடக்கி கையை தூக்கி ரவிக்கையில் கண்களை துடைத்தும் கொண்டாள். தலையை சற்று ஒடித்து கணவனையும் பார்த்தாள். கோவில் காலை போல மதமதவென்று வள வளர்ச்சியுடன் ஓடியோடி சம்பாதித்த புருஷனோ இன்று அரை உடம்பாக வற்றி போய் கிடந்தின இடத்திலேயே விட்டு நகராமல் படுத்து கிடப்பது அவருடைய துக்கத்தை அதிகரிக்கவே வெருட்டென தலையை மீண்டும் அடுப்புக்கே திருப்பிக் கொண்டாள். சிரிப்பும் கும்மாளமாக இருந்த அவர்களின் இல் வாழ்க்கையில் தன் கொல்லிக்கண்ணை போட்டது யார்? கூழோ கஞ்சியோ குடித்து கொண்டு நன்றாக வெளியில் வாசலில் போய் வந்து கொண்டு மானத்தோடு குடும்பம் நடத்தி வந்தவர்கள் மேல் திருஷ்டி போட்டது யார்? நெய்ச்சோறு வெந்துவிட்டது. இறக்கி சூடு தணிய ஆற்றினாள். பால் கைவசம் இல்லாததால் சிறிது மோரும் உப்பும் கலந்து எடுத்துக்கொண்டு கணவன் அருகில் வந்தாள். எழுந்திருங்கோண்ணா, கஞ்சி கொண்டு வந்திருக்கேன், குடிச்சிட்டு படுத்துக்கங்க. விஸ்வம் எழுந்து உட்கார்ந்தான். குழந்தைங்க எல்லாம் சாப்பிட்டாங்களா? நீ என்ன சாப்பிட்ட என்றும் கேட்டான். வக்கிலாதுல வக் வக்கீலாத்துல இருந்து கொண்டு வந்திருந்த பழைய சாதம் இருந்துச்சு. குழந்தைங்களெல்லாம் அதை சாப்பிட்டுட்டு வாசல்ல விளையாடுறோம், எனக்கு பசிக்கலை என சரோஜா ஆற்றுல முறுக்கு சுத்த கூப்பிட்ருக்காங்க. அங்கே போனேன்னா முறுக்கை சுற்றிட்டு அப்படியே ரெண்டை வாயை எடுத்து போட்டு வந்துடுவேன். நீங்கள் கஞ்சியை குடிங்க. கஞ்சியை குடித்து டம்ளரை மனைவியுடன் விஸ்வம் நீட்டிய போது அவனுடைய கண்களிலிருந்து நீர் பெருகி கன்னத்தில் ஓடியது. என்னங்க இது, சின்ன குழந்தையாட்டம். கண்களை துடைத்து ராஜத்தின் கைகளை விஸ்வம் பிடித்து கொண்டு விசும்பினான். நான் கையில் ஆகாதவனா ஆயிட்டேனடி ராஜன். நீ குழந்தைகளும் நீயும் பிச்சைக்காரி மாதிரி யார் யார் ஆத்துலலாம் போய் சாப்பிட்ற நிலைமை வந்துட்டு செடி. என்னன்னா இது? எனக்கு தைரியம் சொல்ல வேண்டிய ஆம்பளை நீங்கள். நீ நீங்களே இப்படி வருத்தப்பட்டா எப்படி? கால் ரெண்டும் இல்லாட்டாலும் புருஷனா நீங்கள் என் மஞ்சளுக்கும் குங்குமத்துக்கும் குந்தகம் இல்லாமல் முழுசா இருக்கீங்களே, இது போதும்னா எனக்கு. அந்த அம்மாள் நம்மளை கைவிட மாட்டா, தைரியமாக இருங்க. அம்பாலாவது கைவிடாமல் இருக்கிறதாவது. குடியே மூழ்கி போய்விட்டது. இனி எந்த தினசில் அம்பாள் வந்து கரை சேர்க்க போகிறாள்? ம், ஒன்றுமில்லை. ராஜத்துக்கு தன் நிலைமை நிதர்சனமாக தெரிந்ததுதான். நொந்து கிடக்கும் கணவனை தேற்ற ஏதாவது சொல்ல வேண்டாமா? அவள் சொல்கிறாள், அவ்வளவுதான். சின்ன வயசிலேயே தாய் தந்தையை இழந்தவள்தான் ராஜம். பெற்றோர்களின் அன்பை அவளுக்கு கொடுக்காத அம்பாள் தங்கமான குணத்தையும் பளிச்சென்று கண்ணில் நிற்கும் உருவத்தையும் கொடுத்திருந்தாள். அவளை பத்து வயது வரைக்கும் வளர்த்து வந்த உறவுக்கார மாமி யாரோ சொல்லி யாரோ கை காட்ட வந்த வரைக்கும் லாபம் என்று ராஜத்தை சுற்று வேலைக்கு ஒரு டாக்டர் வீட்டில் விட்டாள். டாக்டர் வீட்டு டாக்டர் வீட்டில் குழந்தைகள் பெரியவர்கள் ஏவும் வேலைகளெல்லாம் செய்ய தொடங்கி அந்த வீட்டின் தேர்ந்த சமையல்காரியாகவே ராஜம் மாறிப்போனது அவளுக்கு மாறிப்போன போது அவளுக்கு வயது பத்தொன்பது. அவள் வேலை செய்த டாக்டர் தம்பதிகளோ நல்லவர்கள். ஒன்பது வருடங்களாக உண்மையாக உழைத்த பெண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமைத்து கொடுப்பதுதான் நம்முடைய கடமை என்று உணர்ந்து ராஜத்துக்கு மாப்பிள்ளை தேடியவர்கள் கண்ணில் பிராமணால் காஃபி ஓட்டலுக்கு சொந்தக்காரரான தேவாச்சலம் விழுந்தார். தேவாச்சலத்துக்கு விஸ்வம் ஒரே பையன். எஸ்எஸ்எல்சி மட்டுமே படித்துவிட்டு அதன் பிறகு அப்பாவின் கடையிலேயே அவருக்கு உதவியாக இருந்தான். வயது இருபத்தி இரண்டு. விஸ்வத்துக்கும் ராஜத்துக்கும் சுபயோகம் சுப தினத்தில் கல்யாணமும் நடந்தது. திருமணமான ஒரு சில நாட்களுக்குள் மாமனாரை புரிந்து கொண்டு விட்டாள் ராஜம். மனைவியை பறிகொடுத்த மாமனாரான வேதாச்சலம் வயது வந்த பிள்ளை இருந்ததால் இரண்டாம் கல்யாணமும் பண்ணிக்கொள்ளாமல் பள்ளிக்கொள்ள தயங்குவதும் பொண்டாட்டி ஆசை இன்னும் மனசில் பூதமாக உட்கார்ந்திருப்பதும் ராஜத்துக்கு புரிந்து போனது. காஃபி தண்ணீர் கொண்டு போனால் கையை தொட்டு வாங்குவார். விஸ்வம் அருகில் இல்லாத போது தலையை தடவுவார். மருதாணி பத்தி இருக்கான்னு பார்க்கிறேன் என்று சொல்லி உள்ளங்கையை பிரித்து தடவுவார். தலை வலிக்கிறது, அமுக்கி விடுமா என்று பணிந்துவிட்டு இவள் குனிந்து அமுக்கும்போது அவருடைய மார்பகத்தையே உற்றி பார்ப்பார். இன்னும் சில்லறை சில்லறையாக என்னென்னவோ செய்வார். அப்பாவின் பாசமறியாத மருமகளான ராஜத்திற்கு தே வேதாச்சலம் இப்படி நடந்து கொள்வது முதலில் தப்பாக தெரியவில்லை. ஆனால் வெகு விரைவிலேயே இது தகப்பன் பாசம் அல்ல, பொண்டாட்டிக்கு அலையும் ஆசை என்று புரிந்தபோது பயந்துதான் போனாள். இதை எப்படி நிறுத்துவது? அப்பா உன்னிட்ட எத்தனை அன்பு வச்சிருக்காரு தெரியுமாடி என்று கணவன் சொல்ல, நேத்து ஹோட்டலில் ஷாம்பு கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, பொண்ணு இல்லாங்கிறத குறைய என் மருமக ராஜம் தீர்த்துட்டான்னு. கேட்குறதுக்கே எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமாடி என்று அவன் தன் மனைவி கிட்டம் சொல்லி கொண்டிருக்கிறான். இன்றும் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, உனக்கு பூ வாங்கி தரேன்னு எனக்கு கூட ஞாபகம் இல்லை. அப்பா தான் ஹோட்டலில் தூபம் காட்டி பூ போடுறப்போ, இந்தாடா இதில் பாக்கி பூ இருக்கு, உன் பொண்டாட்டி ராஜத்துக்கு கொண்டு போய் கொடு என்று சொன்னார். ஒன்றுமே தெரியாமல் சந்தோஷிக்கும் ஆத்மாவிடம் என்னவென்று ராஜம் சொல்வாள். வேதாச்சலமும் யமகாதகர்தான். தலைக்கு தைலம் தேய்க்கும்படியோ காலை அமுக்கும்படியோ மாட்டுப்பெண்ணிடம் பிள்ளைக்கு எதிரில் கேட்க மாட்டார். ஹோட்டலை அவனை பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு திட்டமிட்டு வீட்டுக்கு சுருக்க வரும் நாட்களில்தான் இந்த கூத்தெல்லாம் அவர் செய்வார். மாமனார் வேதாச்சலத்தின் உள்நோக்கம் புரிந்ததிலிருந்தே அவர் தலையை தெருக்கோடியில் கண்டாலே பக்கத்து போஷன் குழந்தைகளை தன் வீட்டுக்கு அழைத்து வந்து விடுவாள் ராஜம். இல்லையென்றால் பறக்க பறக்க வாசல் கதவை பூட்டி கொண்டு கோவிலுக்கோ கடைக்கோ கிளம்பி விடுவாள். கூடுமான வரையில் தன்னால் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஆகாமல் போகக்கூடாது என பைத்தியக்கார ஆசை அவளுள் இருந்ததாலேயே வாயை திறந்து புருஷனிடம் ஒன்றும் சொல்லாமல் இருந்ததோடு முடிந்த மட்டும் மாமனாரிடம் தனியாக அகப்பட்டு கொள்ளாமலும் இருந்தாள். எத்தனை நாளுக்கு தான் இப்படியே கண்ணாம்பூச்சி ஆட முடியும்? ராஜத்துக்கு கல்யாணமாகி எட்டு மாசம் ஆனபோது வயிற்றில் தலைச்சன் பிள்ளைக்கு ஆறு மாசம். ஒரு நாள் ஹோட்டலுக்கு விஸ்வம் புறப்பட்டு போய் விட்டான். சித்த மயக்கமாக இருக்கு, நான் அப்புறமா வரேன் என்று வேதாச்சலம் வீட்டில் தங்கிவிட்டார். கல்லாசாவியை மறந்து விட்டதால் பத்து நிமிடத்திலேயே அதை எடுத்துச் செல்ல வீட்டுக்கு திரும்பியிருக்கிறான் விஸ்வம். ராஜமோ, அதாவது மருமகளான ராஜமோ குளித்துவிட்டு வந்து சமையலறைக்குள் கதவை சாத்தி கொண்டு புடவை உடுத்தி கொண்டு கொள்வதையும் கதவு இடுக்கு வழியாக அப்பா அவளை ரசிப்பதையும் நின்று கவனித்து விட்டான் மகன். பிறகென்ன, விஸ்வம் ஒரு ஆண் பிள்ளை என்று த தச்சனமே நிரூபித்து விட்டான். வாய் வார்த்தையாக ஒன்றுமே அவன் பேசவில்லை. எங்கு போனானோ, எப்படி சுற்றினானோ. அன்று மாலையே ஊருக்கு அந்த கோடியில் ஒரு அறையை வாடகைக்கு பேசிய பின் பெட்டி சாமான்களுடன் மனைவியை அழைத்து கொண்டு வெளியேறி விட்டான். ஏண்டா என்று வேதாச்சலமும் கேட்கவில்லை, ஏனா என்று ராஜமும் வாயை திறக்கவில்லை. மூவருக்குமே காரணம் தெரிந்ததுதான். கையிலிருந்த பணத்தை கொண்டு அத்தியாவசியமான பொருட்களை மட்டும் விஸ்வம் வாங்கினாள். அன்றாடம் ராஜம் உதவி செய்ய ஒரு டின் ஒரு டின் பட்டாணி சுண்டல், மசால் வடை, முறுக்கு தயாரித்து பீச்சில் விற்கவும் ஆரம்பித்தான். பண்டங்கள் ருசியாக தரமாக அமைந்ததால் வறுமையில்லாமல் குடும்பத்தை ஓட்டும் அளவுக்கு வருமானமும் வந்தது. பணத்தில் பொண்டாட்டியை விஸ்வம் புரள விடாவிட்டாலும் தன் அன்பால் அவளை தாங்கத்தான் செய்தான். லட்சுமியும் பிறந்தாள். இரண்டு வருடத்திலேயே மறுபடியும் வைதேகியும் சேர்ந்து கொண்டாள். காலம் இருக்கும் இருப்பில் இதற்கு மேல் வேண்டாம் என்று ராஜமும் விஸ்வமும் தீர்மானித்து புத்தியுடன் நடந்து கொண்டார்கள். கணவனுக்கு தேவையான உதவிகளை செய்த பின் எஞ்சி நின்ற பொழுதில் அப்பளம் வடகம் இட்டு தன்னாலான அளவில் சிறு வருமானத்தையும் கூட்டினாள் ராஜம். கடன் இல்லாமல் யார் தயவையும் எதிர்பார்க்காமல் ஏதோ திருப்தியாக வாழ்ந்து வந்தவர்களின் நிம்மதி சென்ற வருடம் ஒரு அடைமழை பெய்த நாளில் பறிக்கப்பட்டது. பதார்த்தங்கள் மழையின் காரணமாக விற்க முடியாமல் போனதால் இரவு வெகு நேரம் பீச்சில் சுற்றி அலைந்த விஸ்வம் கிடைத்த வரைக்குமே போதுமென்று தீர்மானித்து வீட்டை நோக்கி நடக்க எண்ணி சாலையை கடக்கிறான். பிசாசாய் வந்த காரை அவன் கவனிக்கவில்லை. இருளில் மழையில் இரண்டு தகர டின்களையும் தூக்கி கொண்டு சாலையை கடக்கும் விஸ்வத்தையும் வண்டியோட்டியும் பார்க்கவில்லை. செம அடி. மழையை தனக்கு சாதகமாக வைத்து கொண்டு அந்த கார்காரனும் நிற்காமல் ஓடிவிட்டான். விஸ்வத்தின் இரண்டு கால்களும் தொடைக்கு கீழ் அறுபட்டு போயின. வலது கையில் மூன்று இடங்களில் எலும்பு முறிவும் ஏற்பட்டது. ஆறு மாசங்கள் பொது மருத்துவமனையில் கிடந்தான் விஸ்வம். ஆஸ்பத்திரிக்கும் வீட்டுக்கும் நடையாக நடந்து ஓய்ந்து போனாள் ராஜம்.
பிள்ளைக்கு அடிபட்ட விவரம் கேட்டு ஓடி வந்தார் மாமனாரான வேதாச்சலம். அழுதார், புலம்பினார், பண உதவி செய்யவும் முன்வந்தார். முதலில் முதல் மாசம் அப்பாவிடம் முகம் கொடுத்து பேசாமல் வீம்பாய் இருந்தான் விஸ்வம். ஆனால் இந்த வைராகியமும் பிடிவாதமும் எத்தனை நாளைக்கு? கஷ்டத்திலும் வறுமையிலும் புரண்டு மாசங்களை கடத்தின போது வேண்டாமென்று உதவியை ஒதுக்க தனக்கு யோக்கியதை இல்லை என்று பூரணமாய் உணர்ந்து அப்பாவின் கரிசனத்தையும் அன்பையும் பண உதவியையும் வாய் திறக்காமல் ஏற்றுக்கொண்டான். ஆஸ்பத்திரியிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்ததும் ஒன்றுக்கும் உபயோகம் இல்லாத விஸ்வத்தையும் ஐந்து இரண்டு வயது லட்சுமி வைதேகியையும் காப்பாற்றி குடும்பத்தை நடத்துவதற்குள் ராஜத்தின் மொழி பிதுங்கிதான் போயிற்று. என்னத்துக்காக இங்கே கிடந்து ஒரு வாய் சோத்துக்கில்லாமல் திண்டாடணும்? அங்கே வந்து என் கூட இருக்கக்கூடாதா? நான் சம்பாதிச்ச கொஞ்சம் சேர்த்து வச்சிருக்கேன்ல, அதெல்லாம் யாருக்கு? இது என்ன வைராக்கியம்? இவர்கள் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் வெளிப்படையாக தைரியமாக வேதாச்சலம் பேச முற்பட்டு விட்டார். சரோஜா வீட்டில் முறுக்கு சுற்றுவிட்டு களைத்து போய் அன்று மருமகளான ராஜம் வீடு திரும்பிய போது வேதாச்சலம் அங்கே இருந்தார். விஸ்வத்தின் தலைமாட்டில் ஆறு ஆரஞ்சு பழங்கள், இரண்டு ஆப்பிளும் ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டிலும் இருந்தது. குழந்தைகள் கையிலும் பிஸ்கட்டு பொட்டலங்களும் இருந்தன. தன் தந்தை புறப்பட்டு போன பிறகு மூட்டு வலையை பார்த்து கொண்டு வெகு நேரம் படுத்திருந்த விஸ்வம் மெல்ல சொன்னான். ஆயிரம் இருந்தாலும் அவர் என்னை பெத்தவர். என் கஷ்டம் தாங்காமல் உருகி போறார். வயசான காலத்தில் அவர்கிட்ட இருக்கிறது தான் நியாயம்னு தோணுது. அவர் நம்மக்கிட்ட சண்டையா போட்டாரு? இல்லை இல்லை. வீட்டை விட்டு துரத்தினாரா? எனக்காக நமக்கு எதுக்காக நமக்கு இந்த வீம்பு? நான் இப்படி ஆனப்புறம் அவரோட சேர்ந்து இருக்கிறது தான் நமக்கு நமக்கு சௌகரியம். அப்பா அழுது மனசு கஷ்டப்படுறது எனக்கு தாங்கலை. நாளைக்கு வண்டியோட வாரேன்னு சொன்னார். நான் யோசித்து பார்த்து சரின்னுட்டேன். என்ன என்று தன் மனைவியை பார்த்து கேட்டான். பொண்டாட்டி ஒருவேளை சோத்துக்கு கூட சரியாக உண்ணாமல் அல்லாடுவது தனது மனதை உறுத்தினாலும் வாய்க்கு ருசியாக பதார்த்தங்களும் சௌ சௌக்கியமாய் படுக்க இடமும் தனக்கு தேவைப்படுவதை உணர்ந்து விட்டதாலுமே விஸ்வம் இந்த முடிவுக்கு வந்திருப்பதை மனைவியான ராஜமும் புரிந்து கொண்டாள். பேசாமலும் இருந்தாள். மறுநாள் பழையபடி மாமனார் வீட்டோடு குடிப்போகிவிட்டது. வருஷங்கள் ஆனதாலோ இல்லை தனக்கும் குழந்தைகள் பிறந்து உடம்பு தேய்ந்து போனதாலோ இல்லை பிள்ளை இப்படி ஆகிவிட்டானே என்று இடிந்து போனதாலோ தெரியவில்லை. வேதாச்சலம் முதலில் சில நாட்களுக்கு அவருண்டு அவர் வேலை உண்டு என்று தன் வழிக்கு வராமல் இருந்தபோது ராஜம் மகிழ்ந்துதான் போனாள். ஆனால் வெகு சீக்கிரத்திலேயே பழைய குணங்களை தொடுவது, தடவுவது, கள்ளத்தனமாக பார்ப்பது எல்லாம் தலையெடுக்கவும் அவள் இருதலை கொல்லி எறும் எறும்பானாள்.
நிம்மதியாக இருக்கும் கணவனிடம் எதுவும் சொல்லவும் பயம். ராஜம் வாயை மூடிக்கொண்டு இருக்க வேதாச்சலத்தின் ஆசை கொழுந்துவிட்டு எரியத் தொடங்கியது. அன்று வெள்ளிக்கிழமை. விடியற்காலை எழுந்து எண்ணெய் தேய்த்து குளித்துவிட்டு சுவாமியிடம் அவள் கண்ணை மூடி நின்றபோது பின்னால் அரவம் கேட்டு திரும்பினாள். வேதாச்சலம்தான் நின்றிருந்தார். கையில் பூ பந்தோடு நின்றிருந்தார். அவள் கைகளில் அதை கொடுத்து அவள் வாங்க முயன்றபோது சமயத்தில் இருக்க அணைத்து வாயில் முத்தமிட்டதும் ராஜன் பதறிப்போனார். நீங்க என் தோப்பனாருக்கு சமம், வேண்டாம்பா அப்பா என்று தவித்து புலம்பி தன்னை விடுவித்து கொண்டு சமையல் கட்டுக்குள் ஓ ஓட்டமாக ஓடியும் போனாள். அன்று மதியம் கணவனை உட்கார வைத்து அவள் மார்பில் தலையை சாய்த்து கொண்டு, நாம பழையபடி தனியாக போயிடலாம்ங்க, இந்த ஆற்றுல இருக்க எனக்கு பயமாக இருக்கு, காரணத்தை கேட்காதீங்க, நாம போயிடலாம்னா என்று ராஜம் அழுதாள். பதறும் மனைவியை கண்களை இடுக்கி பார்த்தான் விஸ்வம். தலைமுடியை கோதவில்லை, கண்களை துடைக்கவில்லை, இதயமாய் இரண்டு வார்த்தைகளும் அவன் சொல்லவில்லை, இதமாக பேசவும் இல்லை. ஒன்றுமே சொல்லாமல் மௌனமாக பல நிமிஷங்களுக்கு இருந்துவிட்டு பிறகுதான் அவன் பேசினான். இப்போ என்ன நடந்துச்சுன்னு நீ அழுது அமக்கலம் பண்றடி? ஆ, நான் தான் ஒன்றுக்கும் புரோஜனம் இல்லாதவனா ஆயிட்டேனே. நம்ம குடும்பத்தை காப்பாத்துறது, ஆணுக்கு ஆணாக நின்று காப்பாத்துறது அப்பா தானே, அவரும் மனுஷன்தானே. அவர் இஷ்டப்படி நடந்துட்டா நீ என்ன தேஞ்சா போயிடுவ? தணலை வாரி கொட்டினது போல கணவன் பேசின உடனேயே தடக்கென தலையை தூக்கி அவனை பார்த்தாள் ராஜம். சௌக்கியமான சாப்பாடு, வசதியான வாழ்க்கை இன்றைக்கு விஸ்வத்துக்கு ரொம்ப அவசியம். அவற்றை இனி எத்தனை உழைத்தும் அவனாலோ அவளாலோ கனவில் கூட அடைய முடியாது என்பதை அவன் நிதர்சனமாக உணர்ந்து விட்டதால் சூனியமான பார்வையுடன் பேசிவிட்டு மீண்டும் ஆயாசத்துடன் படுக்கையில் சாய்ந்தபோது ராஜம் வாய் வார்த்தையாய் பதிலேதும் பேசவில்லை. ஆனால் அந்த வெள்ளிக்கிழமை ராத்திரி தான் கட்டிய புடவை தலைப்பாலேயே கழுத்தை இறுக்கிக் கொண்டு ராஜம் தற்கொலை செய்து கொண்டாள், செத்துப்போனாள். எழுத்தாளர் சிவசங்கரியின் வெள்ளிக்கிழமை இரவு அவள் செத்துப்போனாள் என்ற சிறுகதை தான் இது. இந்த கதையுடைய முடிவு சரியா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.